MERCURY வியூவர்ஸ்க்கு வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து one of the most beautiful election அப்படின்னு சொல்லலாம். அதுவும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையிலும் இது வந்து ரொம்ப பர்சனலான எலெக்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோமோ அவங்களாம் வந்து வருத்தப்படுற மாதிரியும், எதிர்கட்சிகளை முக்கியமாக வந்து ரொம்ப வருத்தத்தில் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து அந்த கட்சி தொண்டர்களும் தலைவர்களும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் அந்த தேர்தல் நடந்திருக்கு. இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட ஒரு 5 கெஸ்ட் வந்து இணைஞ்சிருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம். இளங்கோ, திரு அழகிரி அவர்கள், அழகேசன் பாண்டியன், கணபதி, மோகன்.
எனக்கு ஒட்டுமொத்தமாக இந்த வாட்டி, அதாவது யூபி என்றால் ஒரு படிக்காத மாட்டு மூளை உள்ள ஒரு மக்களை சார்ந்த ஒரு மாநிலம் என்ற ஒரு கருத்தை நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். அது எனக்கு ரொம்ப ஒரு டிசப்பாயிண்டிங்காக இருக்கும். ஏன்னா வந்து ஒரு எமர்ஜென்சியை சந்தித்த ஒரு பெரிய மாநிலம் அது, ஒரு முக்கியமான அரசியல் முடிவுகளை எடுத்த ஒரு மாநிலம் அது, உண்மையான சமூக நீதி பல பல இடங்களில் அது காட்டியிருக்க ஒரு மாநிலமும் கூட. அதனால் யூபியில் நடந்த இந்த தேர்தல் மாற்றம், அதாவது bjp முனை வைத்து தோற்கடித்த மக்களின் முனைப்பு வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய ஆறுதலாக இருந்துச்சு.
ஆனால் காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கை இருக்கு இல்லையா, அதுதானே கோரு, அதை வச்சு அவங்க போராடுறாங்க. 2019 தேர்தல் அறிக்கை, 2024 பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற தேர்தல் அறிக்கை வந்து மிக நீர்த்து போன ஒரு அறிக்கை. கடந்த தேர்தல் அறிக்கையில் 2019 வந்து அவங்க வந்து ஜிடிபியின், அதாவது ஒரு நாட்டின் ஒட்டுமொத்த வருவாயின் இத்தனை பங்கை, இத்தனை சதவீத பங்கை நாங்கள் வந்து சுகாதாரத்துக்காக செலவழிப்போம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி அந்த இதில் இருந்தது.
நீங்க பாராட்டி பேசியிருந்தீங்க 2019.
இந்த தேர்தல் அறிக்கையில் அது இல்லை. அப்புறம் இந்த ஊழல் ஒழிப்புன்னு ஒரு நீளமாக எழுதியிருக்காங்க, வளவளா குலகுலான்னு இருக்கு. ஒரு வார்த்தை லோக்பால் அப்படி எதுவுமே இல்லை. அதாவது ப்ராப்பரான ஒரு சரியான அங்கே அந்த இது நம்ம அவங்க என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு காங்க்ரீட் ஆக்ஷன்ஸ், அதாவது ஒரு இண்டிகேட்டர் சொல்லுவோம் இல்லையா, நாங்கள் இதை நோக்கி நகரும் அப்படின்னு எதுவுமே இல்லை. அதாவது இது தேவையா, மக்களுக்கு புரியாது, இதெல்லாம் எளிய மக்களுக்கு புரியாது, அதுக்கு புரியாது, இதுக்கு புரியாது அப்படின்னு எங்கேயாச்சும் ஒரு நீங்கள் டிஸ்கஸ் பண்ணணும்ல, உங்கள் பிளான் என்னன்ற நீங்கள் சொல்லணும்ல. என்ன எல்லாரும் எளிய மக்களா? அல்ல எளிய மக்களுக்கு புரியாதா? ஒன்றுமே புரியாதா? பணக்காரன்றது வரி வாங்குவேன்னு சொன்னால் புரியாதா? There is a need to fight for economic justice. Okay, எனக்கு அந்த நீதி வேணும் இல்லையா? இந்த அல்ட்ரா ரிச் இருக்காங்க இல்லையா, அந்த 1%, இந்த 1% பெரும் பணக்காரர் இருக்காங்க, அவங்கள எதிர்கொள்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. கண்ணுக்கு தெரியாத பல பல பேர் இருக்காங்க, பேர் சொல்ல முடியாமல் இருப்பாங்க. ஓகே, அவங்கள எதிர்கொண்டு அவங்கள்ட்ட வரியை வாங்கி மக்கள்கிட்ட கொடுக்குறங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ நீங்கள் மக்களை அது சார்ந்து உங்களை திரட்டணும். நமக்கு இது தேவை, உன்னுடைய வாழ்வாதாரம் மேம்படணும்னா உன்னுடைய பணத்தை அங்கே பறிச்சிருக்காங்க. அண்டு வந்து that money is actually unjust money. ஒரு கூலி தொழிலாளி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவனுடைய சம்பாத்தியத்தில் 100% வந்து சாப்பாட்டுக்கும் ஒரு அடிப்படை செலவுகளுக்கும் தான் அவன் செலவழிக்கிறான். அதே ஒரு பணக்காரன்ட்ட சேர்ற பணத்தில் வந்து 0.1% தான் அவன் செலவழிக்கவே முடியும். மிச்ச பணம் சும்மா தான் இருக்கும். அவன் ஸ்டாக் மார்க்கெட்லேயோ பாண்ட்லேயோ எதையோ அல்லது வந்து இங்கேயோ ஒரு பாய்மர படகுலையோ வந்து அந்த பணத்தை போய் போட்டு வைக்க போகிறான். அல்லது he was doing some kind of fancy things. Okay, so that money is unused, அது வந்து அன்யூஸ்ட் மணி. ஓகே, இப்போ அந்த பணம் பயன்படுத்தப்படணும், நாட்டோட பொருளாதாரத்துக்கு பயன்பட்டாகணும்.
நம்மளுடைய வாழ்வாதாரம் மேம்பட்டாகணும். அப்போ என்னுடைய தலைவனும் அதை பற்றி எங்கே அது வந்து ஆழமாக பேசப்படணும். ராகுல் காந்தி பேச வேணாம், நான் வந்து இவ்வளோ வரி போடுவேன் இவ்வளோ போட்டு பேச வேணாம், ரைட், ஓகே. அவங்களுக்கு கீழே ஒரு 2-3 அமைச்சர்கள் இருக்காங்க, அவங்களும் பேச வேணாம், ரைட். காங்கிரஸ்க்கு சார்பாக எங்கேயோ இருக்கக்கூடிய யாரோ ஒரு இன்டலெக்சுவல் ஏதோ ஒரு பேப்பரில் எழுதலாம் இல்லையா? அவர் காங்கிரஸ் நேரடியாக கோஸ்ட் ரைட்டராக கூட இருக்கலாம். அப்படி எங்கேயுமே எழுதப்படலை. டிவியில் கூப்பிட்டு கேட்டிங்கன்னா, நான் கார்பரேட் டாக்ஸேஷன் நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணால் வந்து இதை கார்பரேட் டேக்ஸ் வந்து கேஸ்கேடிங் டேக்ஸ். ஆக்சுவலாக இப்போ ஒருத்தருக்கு டேக்ஸ் போட்டிங்கன்னா அவர் அதோடைய பாதிப்புகள் வந்து அடுத்தடுத்து பரவும். ஸோ அப்போ ஈஸியாக நீங்கள் டேக்ஸ் ரைஸ் பண்ண முடியாது, அதில் சிக்கல்கள் இருக்குது. அப்போ ஏன் வெல்த் டாக்ஸேஷன் அவசியம், இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸேஷன் ஏன் அவசியம், ரெண்டுமே ஒன்றா ஏன் விதிக்க வேண்டி, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம விவாதிக்கணும். மக்களோட பப்ளிக் ரீசனிங்க்கு அதை உட்படுத்தி ஆகணும்.
இதுக்கு இடையில வந்து இவர் வந்து மோடி வந்து ஒரு விஷயம் பேசுறாரு. 2 எருமை மாடு இருந்துச்சுன்னா ஒரு எருமை மாடை வந்து வாங்கிக்கிடுவாங்க.
உங்கள்ட்ட வாங்கிக்குவாங்க.
இதை வந்து யாருக்கு அட்ரஸ் பண்ணாருன்னா பப்ளிக் அட்ரஸ் பண்ணல. இது ஆக்சுவலாக வந்து பணக்காரர்களுக்கு தான் அவர் அட்ரஸ் பண்ணுறாரு மோடி வந்து. That you will be taxed, you will be in trouble அப்படிங்கிறத அவர் பேசுறாரு. ஆக்சுவலாக வந்து காமன் பீப்புளுக்கு சொல்லவே இல்லை. கம்யூனிகேஷன் டுவர்ட்ஸ் பீப்புள் இருக்கு இல்லைங்களா? அதாவது வந்து நீங்கள் செவத்தில் எழுதக்கூடாது, தெருக்கூட்டங்கள் நடத்தக்கூடாது, பொதுக்கூட்டங்கள் நடத்தக்கூடாது, திண்ணை பிரச்சாரங்கள் நடத்தக்கூடாதுன்ற லெவலில் வந்து இந்த தேர்தலில் வந்து நீங்கள் கம்யூனிகேஷன் டுவர்ட் பீப்புள் ஆக்சுவலாக வந்து மக்களோட உரையாடக்கூடிய தேர்தல் விதி நடத்தை விதிமுறைகளை வந்து மிக கடுமையாக மக்களோடு ஒரு தலைமையோ அல்லது ஒரு பொதுக்கூட்டங்களோ நடத்த முடியாத அளவுக்கு வந்து இங்கே வந்து கடுமையான கட்டுப்பாடுகள் எனக்கு தெரிஞ்சு எல்லா இடத்துலையுமே அது வந்து இருந்துச்சு. அதனால இவங்க என்ன பண்ணாங்க, அவர் வந்து என்ன பண்றாரு, ரோட் ஷோ பண்றாரு. சமீபத்திய தேர்தலில் இப்படியான வெளிப்படையான தன்மையான உரையாடல்களையே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு தெரியுது. இப்போ தேர்தல் அறிக்கை மட்டும் இல்லை, இங்கே வந்து எல்லாத்தையும் சிம்பாலிக்காக வந்து ஃபிஸ்ட் ஆமை உயர்த்தி இப்படி சிம்பிள் காட்டுறதா இப்படி சிம்பிள் காட்டுறதான்னு ஒரு மாதிரி சிம்பாலிக் டோன்ஸ் இருந்ததே வழிய இங்கே உரையாடல் நடக்கவே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நீங்கள் எத்தனை பேர் வந்து நேரடியாக நம்ம அடித்தட்டு மக்கள்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு கூலி வேலைக்கு போயிட்டு வரவங்களோட அன்றாட உரையாடிக்கின்ற நான் உரையாடி இருக்கேன். பெரும் கடனில் அந்த குடும்பங்கள் இருக்குது, பெரும் கடனில் இருக்காங்க. அதாவது வந்து தங்களுடைய வருமானத்தில் மிகப்பெரிய பகுதியை வந்து அவங்க கடன் செலவழிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அந்த ஒரு சித்திரம் இருக்கு இல்லையா, இந்த அடித்தட்டு மக்களை சும்மா குடிச்சிட்டு சும்மா அந்த தேர் வேஸ்ட் அப்படிலாம் இல்லை. அது there are people, but அப்படி இருந்தால் அவங்களால ஃபேமிலியை சஸ்டைனே பண்ண முடியாது. பொண்டாட்டி ரெண்டாம் நாள் வீட்டை விட்டு வாக் அவுட் பண்ணிட்டு போயிடுவாங்க. Okay, the thing is they actually going through enormous economic distress. அது வந்து அட்ரஸ் பண்ணப்படாமல் இருக்குது. அவங்களுக்கு இப்போ அவங்களால வந்து வெளியில் சொல்ல முடியாது, அது எல்லாமே அவங்களுக்கு மான பிரச்சனை. ஓகே, அப்போ நீ ஒரு அரசியல் தலைவன் வந்து அந்த இடத்துல அது பேசணும்.
ஆனா காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வராதது ஒரு வகையில நல்லது அப்படின்னு தான் புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு நீங்க சொல்றதை பார்த்தா. ஏன்னா வந்து நீங்க அவங்க எந்த தீர்வுகளும் இல்லாம இப்ப இஷ்யூ பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு.
அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அங்கே வந்த பிறகு அவங்க எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள் இருக்கு இல்லையா. ராகுல் காந்தி இவ்வளோ சந்தோஷப்படுறதுக்கு ஒரு காரணம் வந்து அவர் ஆட்சி அமைக்கலைங்கிறது ஒன்று. ஏன்னா ஆட்சி அமைச்சிருந்தாருன்னா And if you actually impose a tax, அப்போ தெரிஞ்சிருக்கும். அதாவது it's impossible. அதாவது அந்த சண்டையை நின்று போகிறது இருக்கு இல்லையா, அது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. நீங்கள் ஒரு வெல்த் டேக்ஸை வச்சுட்டு நீங்கள் வந்துருங்க பார்ப்போம்.
2019 தேர்தல் அறிக்கை காங்கிரஸோடது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய டாக்குமெண்ட்டாக இருந்துச்சு. சார் சொன்ன மாதிரி உண்மையிலேயே அது நிறைய பேர் ஸ்காலர்ஸ் அதெல்லாம் சேர்ந்து அதை எழுதியிருந்தாங்க. ஆனால் எனக்கு ஏன் 2024 டாக்குமெண்ட் வந்து ரொம்ப டைல்யூட் பண்ணப்பட்டுச்சுன்னு தோணுச்சுன்னா, அது சக்ஸஸ் கொடுக்க மாட்டேங்குதோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அதாவது நம்ம நேஷ்னல் லெவலில் ஒரு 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 ஸ்ட்ராங்கான டாக்குமெண்ட்டை நம்ம கொடுக்குறோம். ஆனால் அவ்வளோ டீட்டெயில்டான ஒர்க்கு வந்து பீப்புள் எதிர்பார்க்குறாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு சில விஷயங்களை வந்து ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணாமல் ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கிட்டாலே போதும்னு எனக்கு தோணுது. வெல்த் டேக்ஸ் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் பேசிட்டு தான் இருக்கிறாங்க, எனாக்ட் பண்ண முடியல தான். அதுக்கு ஒரு குளோபல் கன்சென்சஸ் வந்தால் தான் அது நடக்கும். அது எல்லாம் மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஏதோ ஒரு அட்டம் அதை நோக்கி நடந்திருக்கும்னு எனக்கு தோணுது.
எப்படினாலும் நீங்கள் அதை டிஸ்கஸ் பண்ணி தான் ஆகணும். வெல்த் டேக்ஸை டிஸ்கஸ் பண்ணி தான் ஆகணும். ஒருத்தர் முடியாதுமா, ஒருத்தர் முடியுமா, இல்லை செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லி போராடி தான் ஆகணும். அதுக்கு அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து தேவையான பொருளாதார நிதி நீங்கள் வழங்கவே முடியாது. பணக்காரர்களுக்கு நீங்கள் வரி விதிக்காமல் நீங்கள் வழங்கவே முடியாது. உங்களுக்கான அனைத்து மக்களுக்குமான கல்வி சுகாதாரத்தை நீங்கள் வழங்கவே முடியாது. அந்த சண்டையை நீங்கள் எங்கேயாவது போட்டு தான் ஆகணும், இன்றைக்கோ நாளைக்கோ.
ட்ராமாட்டிக்ஸ் தான் வந்து பாலிடிக்ஸில் பேசுது. இப்போ இந்த ட்ராமாட்டிக்ஸ்க்கு மீறி வந்து ஒரு எளிமையான அரசியல்வாதி அப்படின்னு ஒரு சாதாரண ஒருத்தர் இப்போ நிற்க முடியல. நீங்கள் நிற்கிறீங்களா எலெக்ஷனில் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட, இல்லைங்க எனக்கு அவ்வளோ பணம் செலவழிக்க முடியாது, அதே போல் எனக்கு அந்த அளவுக்கு பண்ண முடியாது. யார் வேணா சொல்லுவாங்க, இல்லை நான் மக்கள்கிட்ட விளக்கிட்டேன், நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னா மக்கள்கிட்ட விளக்கணும், எல்லாரும் ஜெயிச்சிருக்கணும். அப்படி ஜெயிக்கலாம் இல்லை.
மேண்டேட்னா என்ன அடிப்படையில் நம்ம சொல்கிறோம். ஒரு மேண்டேட்னா என்ன? இப்போ ராகுல் காந்திக்கு ஏன் வாக்களிக்கிறாங்க? என்ன சொல்கிறாங்கன்னா, பொருளாதார நீதி, சமூக நீதி, சமூக நல்லிணக்கம், மத நல்லிணக்கம், இந்த 3 பிளாங்க்ல நான் ஃபைட் பண்ணுறேன் அப்படின்னா அப்போ நாங்கள் அதை ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறதானே அதுக்கு அந்த பதில் தானே அது, அதானே அது. இல்லாட்டி ஏன் எல்லாரும் மோடி ஆதரிக்கக்கூடாது இல்லையா? இந்த இஷ்யூஸ் வந்து மக்கள் மத்தியில் த்ரெட்பேராக ஆழமாக விவாதத்துக்கு உள்ளாக்கப்படும் போது யூபியில் விவாதிக்க முடியுமானா தெரில, பட் தமிழ்நாட்டில் விவாதிக்கலாமே. தமிழ்நாட்டில் என்ன குறை வந்துச்சு? 40க்கு 40 அடிக்கிறோம்ல, இங்கே என்ன குறை வந்துச்சு? விவாதிக்கலாமே இங்கே. சொல்கிற புரியுதா? ஸோ அப்போ த்ரெட்பேராக விவாதிக்கப்படும் போது அந்த மேண்டேட் வந்து தலைவனுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும், வலுவான மேண்டேட்டோட போக முடியும்.
ஒரு தேர்தல் உதாரணம் சொல்கிறேங்க. 2000 தமிழ்நாடு தேர்தலுங்க. DMK government has at least அதுதான் நான் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் DMK ன்னு நான் எப்பயுமே சொல்லுவேன். அது வந்து 96 to 2000. அது என்னன்னா வந்து best of the roads, rural roads, mini bus, உழவர் சந்தை, பயங்கரமாக கனெக்டிவிட்டி எல்லாமே பக்காவாக நடந்துட்டு இருந்துச்சு. இல்லை வெரி லெஸ் கரப்ட். இது ஒரு காமெடி ஒன்று நடந்துச்சுங்க. இதுதான் வந்து ரொம்ப பணப்புழக்கம் இல்லை. ADMK ஆட்சியில் வந்து நாங்கள் வந்து காது சுருட்டுறதுக்கே வந்து 100 ரூபாயை வச்சு சுருட்டிட்டு இருப்போம் அப்படின்னு எஸ் எஸ் சந்திரன் ஒரு போடு போட்டாருங்க.
இந்த காமெடி வந்து கிராமங்களில் போய் ரீச் ஆச்சுங்க. 100 ரூபா நோட்டை வந்து வச்சுக்கோ, காது குடஞ்சேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான், அதுக்கு நம்பிட்டு போய் ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறத நான் கண்கூடா பார்த்தேங்க.
ஒரு நிமிஷம்.
உண்மையிலேயே நான் சீரியஸான விஷயம். நான் வந்து ராகுல் காந்தி கிட்ட, நான் இன்ஃபேக்ட் நான் வந்து ராகுல் காந்தி வந்து வண்டி வண்டியாக போய் எழுதியிருக்கேன். அவர் வெளிநாட்டுக்கு போன ஒவ்வொரு ஸ்பீச் நான் எழுதியிருக்கேன். இப்போ நான் என்னடா அதுக்கெல்லாம் நான் அளவே கொடுத்து நான் வந்து ஒன்றுக்கு சாட்சி சொல்லிட்டு ராகுல் காந்தி எனக்கு பிடிக்குங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு முடியாது, புரியுதுங்களா? நீங்கள் பார்த்தீங்களா, ஸ்டாக் மார்க்கெட் போது குழப்பம்ன்ற எனக்கு வார்த்தையில் இருக்கக்கூடாது. எனக்கு தெளிவு வேணும். எனக்கு டீஃப்ளேஷனரி பாலிசிஸ், லிபரலைசேஷன் பாலிசிஸ் தான் வேணும். நீ உன்னுடைய மக்கள் நலம் மக்கள் நலம்லாம் எனக்கு தேவை கிடையாது. அது வந்து தெளிவை தேடுது. நம்ம என்ன பண்ணுறோம், இல்லைங்க ஒரு பாவம், இல்லைங்க ஒரு பாவம், இப்படி சொன்னால் அவர் அப்படி பண்ணுவாங்க. அப்படி கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னா முதலீட்டாளர் உடனே பணத்தை எடுத்துட்டு ஓட ஆரம்பிப்பாங்க. ஓட ஆரம்பிச்சோன்னா the value of rupee will actually fall. Value of rupee குய்யா முய்யான்னு எல்லாம் கத்த ஆரம்பிப்பாங்க. உடனே இந்த ஐயோ இந்த நாட்டோட பணவீக்கம் அதிகரிக்க போது அதாக போய் இதாக போய் இதாக போய் என்னமோ பண்ணிட்டா அப்படின்னு மாதிரி ஒரு பெரிய பேரஃபர்னலியாவை கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஸ்ட்ராங்கான மேண்டேட் ஒன்று, உனக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மேண்டேட் இருந்தால் தான் நீ அங்கே போய் உறுதியாக செயல்பட முடியும். நீ அப்படி இல்லாமல் இல்லைங்க நாளைக்கு பார்த்துக்கலாம், will do something, எப்படியா பண்ணுவான். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னா மனம் இருக்காது, மார்க்கமும் இருக்காது அங்கே.
ஒவ்வொரு பார்ட்டிக்குள்ளேயும் இருக்கிற அனாலிஸ்ட், ஜேர்னலிஸ்ட் எல்லாருமே ஆர்டிகுலேட் பண்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? இது எல்லாமே வந்து ஓவர் the head conceptual சிஸ்டமா இருக்கு. பாமர மனுஷனுக்கு இது எதை பத்தியுமே பெருசா அக்கறை இல்லை அப்படின்னு நீ வந்து ஓட்டுற கம்மியா அனலைஸ் பண்றியா, அவனை வந்து முட்டாள்னு நினைக்கிறியா அப்படின்னு உடனே ஒரு கவுண்டர் அடிப்பாங்க. ஆனா நிஜம் என்னன்னா அவ்வளோ காம்ப்ளெக்ஸா எல்லாம் ஓட்டர்ஸ் யாருமே சிந்திக்கிறது இல்லை. ரொம்ப சிம்பிளான லாங்குவேஜ்ல தான் அவங்க திங்கிங் இருக்குது. ரொம்ப சிம்பிளிஸ்டிக்கான அஜெண்டா கொண்ட பார்ட்டிஸ் வந்து சக்சஸ்ஃபுல்லா ஜெயிக்கிறாங்க. உதாரணத்துக்கு உலகம் முழுக்க ரொம்ப வெல் மீனிங் லெப்டிஸ்ட் எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் நியாயம் அவங்க பக்கம் இருக்கு. எல்லா வகையான எல்லா எக்ஸ்டர்னல் சொசைட்டிஸ், எல்லா சொசைட்டிஸோட சப்போர்ட்டும் அவங்க பக்கம் இருந்தாலும் கூட அவங்க ஜெயிக்க மாட்டேங்கிறாங்க. Rightist governments, rightist movements, rightist leaders வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஒரு உதாரணம் சொல்லுங்க மோகன், ஒரு உதாரணம் சொல்லுங்க.
சோசியலிஸ்ட் கண்ட்ரின்னு டெஃபைன் பண்ண நம்ம நாட்டிலேயே 35 வருஷம் வந்து போராடி போராடி போராடியும் அது ராஜீவ்காந்தி காலத்துல முற்றிலும் கைவிடப்படுது. லேண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணவே முடியல. நெஹ்ரு ட்ரை பண்றாரு, நடக்கல. அடுத்து இந்திரா காந்தி வராங்க, ரொம்ப ஸ்பெக்டாகுலரான ஒரு மேண்டேட்டோட வராங்க 1971ல. ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்றுட்டு இருக்காங்க. பிரிவி பர்சஸ் எடுத்துட்டாங்க, பேங்க்ஸை நேஷனலைஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து இருக்கிற ஒரே ஸ்டெப் லேண்ட் ரீடிஸ்ட்ரிபியூஷன் நடந்ததா? Didn't happen. இத்தனைக்கு this is a கான்ஸ்டிடியூஷன்லயே defined socialist country.
இப்போ என்னன்னா இது வந்து உடனே மக்களுக்கு புரியல. மக்களுக்கு என்ன புரியல, உனக்கு வந்து நல்ல உணவு வேணும், உனக்கு நல்ல வாழ்வாதாரம் வேணும்னு கேட்டால் மக்களுக்கு புரியலையா? அப்படி புரியாதவங்க யாராவது இருக்காங்களா?
இல்ல, மோகன் வந்து உங்கள்ட்ட எங்க டிஃபர் ஆகிறாருன்னா, நீங்க வந்து டாக்ஸ் ரிச்சுன்னு சொல்லும்போது புரியுது. நீங்க வந்து அந்த பணம் எங்கேருந்து வரும்போது எங்கேருந்து வரும்னு கேட்க சொல்றீங்க. அது எனக்கு தேவையா? அது வந்து காமன் மேனுக்கு புரியுமா? அது வந்து அது சொல்லிதான் வாக்கு கேட்க முடியும்னா முடியாது.
அதுக்கான அத்தியாவசியத்தை நான் சொல்கிறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய எலெக்ஷனுங்கிறது வந்து உண்மையிலே வாழ்வாதாரம் சார்ந்த வாழ்வா சாவா போராட்டம்.
இந்த புவர், அதாவது இம்பேக்ட் அந்த புவர் இருக்கு இல்லையா, அது வந்து அதிகரிச்சுட்டே போகுது. இது வந்து ஒன்று, பாப்பரைசேஷன் is increasing. இன்னொரு பக்கம் என்னென்னா, இந்த ரிச் is getting richer. பணக்காரங்க மேலும் பணக்காரங்களாயிட்டு இருக்காங்க. அந்த பணம் எப்படி சேருதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒன்றும் டெய்லி போய் உழைச்சி கடுமையாக உழைச்செல்லாம் சம்பாதிக்கல. That money is actually collected through the rentier capitalism. அதாவது வந்து அவங்க வந்து எந்த உழைப்பும் இல்லாமல் அந்த பணத்தை வந்து ஒரு அந்த செகண்ட் வெல்த் ட்ரான்ஸ்ஃபர் மெக்கானிசம்ஸ் மூலமாக திரும்ப திரும்ப அவங்களுக்கு போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கு. இப்போ இப்படி போய் சேர்ந்துக்கிட்டே இருந்துச்சுனாக்க நாளை பின்னால் என்ன ஆகும்? What will happen to your children? உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன ஆகும்? இது டேரெக்டாக உங்கள் குழந்தைகளை பாதிக்காதா? நீங்கள் ஒரு நடுத்தர வர்க்க பிரதிநிதியாக நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
இல்லை, நீங்க சொல்ல யாருமே டினை பண்ணல சார்.
உங்கள் ஃபீஸ், உங்கள் பிள்ளைகளோட டியூஷன் ஃபீஸ் நாளைக்கு பாதிக்காதா?